ஹாய் வெல்கம் டு எய்டூ செட்டின் ஃபோர் எதனுடன் எதை சேர்த்து சாப்பிடக்கூடாது என்பதை பற்றி பார்ப்போம் தேனும் நெய்யும் சம அளவில் கலந்தால் நஞ்சாகிவிடும் எனவே இரண்டையும் சேர்த்து உண்ணக்கூடாது இவற்றில் ஏதாவது ஒன்றை ஒரே நேரத்தில் சாப்பிட வேண்டும் வாழைப்பழத்தை தயிர் மோர் மோருடன் கலந்து சாப்பிடக்கூடாது வாழைப்பழம் சாப்பிட்டவுடனும் தயிர் மோர் சாப்பிடக்கூடாது பழங்களை தனியேதான் சாப்பிட வேண்டும் சாப்பாட்டுடன் சேர்த்து சாப்பிடக்கூடாது அதன் தாது சத்து உணவுடன் கலந்து பலனற்று போய்விடும் வெண்ணெயுடன் காய்கறிகளை சேர்த்து சாப்பிடக்கூடாது மீன் கருவாடு சாப்பிட்டவுடன் பால் தயிர் சாப்பிடக்கூடாது அவ்வாறு மீறி உண்டால் வெண்மேகம் போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது உடல் மெலிந்தவர்கள் புழுங்கு அரிசி சாதம் சாப்பிட வேண்டும் உடல் பருத்தவர்கள் கோதுமை உணவு உண்பது நல்லது ஆஸ்துமா உள்ளவர்கள் சளி அதிகம் உள்ளவர்கள் தக்காளி பூசணிக்காய் முள்ளங்கி ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது மூலநோய் உள்ளவர்கள் முட்டை அதிக காரம் மாமிச உணவு ஆகியவற்றை உண்ணக்கூடாது நெய்யை வெண்கல பாத்திரத்தில் வைத்து உபயோகிக்கக்கூடாது காலையில் வெறும் வயிற்றில் காபி டீ குடிக்கக்கூடாது. ஒரு டம்ளர் தண்ணீர் குடித்துவிட்டு பின்னர் காஃபி டீ போன்றவைகளை குடிக்கலாம் அல்சர் உள்ளவர்களும் மஞ்சள் காமாலை உள்ளவர்களும் மிளகாய் ஊறுகாய் ஆகியவற்றை சேர்த்து கொள்ளக்கூடாது பெண்கள் வீட்டிற்கு தூரமான நாட்களில் கத்திரிக்காய் எல் அன்னாசி பப்பாளி ஆகியவற்றை சேர்த்து கொள்ளக்கூடாது தோல்நோய் உள்ளவர்கள் கத்திரிக்காய் புடலங்காய் நிலக்கடலை மீன் கருவாடு அதிக காரம் அதிக புளிப்பு கொத்தவரங்காய் பீன்ஸ் ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது கோதுமையை நல்லெண்ணெயுடன் சமைத்து சாப்பிடக்கூடாது இந்த செய்தி இந்த செய்தியை பயன்படுத்தி நீங்களும் பயன்பெறுங்கள் இது உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ வாட்சிங் ஃபார் ஏ டு விசிட் இன்ஃபோ